அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் அ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, சுட்டெழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். சுட்டு பொருளை உணர்த்தக்கூடிய எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் ஆகும். தமிழ் மொழியில் உள்ள சுட்டெழுத்துக்கள் அ, இ, உ என்பனவாகும். எடுத்துக்காட்டு அவன், இவள், உவன். இச்சொற்களில் அ, இ, உ என்பன சுட்டுப் பொருளை தருவதால் சுட்டெழுத்துக்கள் ஆகும். உ என்னும் சுட்டெழுத்து இன்றைய வழக்கில் இல்லை. அகச்சுட்டு. சொல்லின் அகத்தே நின்று பொருளை தருவது அகச்சுட்டாகும். இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. எடுத்துக்காட்டு அவன், இவள். இச்சொற்களில் உள்ள அ, இ என்னும் சுட்டெழுத்துக்களை நீக்கிவிட்டால் பிற எழுத்துக்கள் பொருள் தரவில்லை. இவ்வாறு சொல்லின் அகத்தே நின்று பொருள் தருவது அகச்சுட்டு எனப்படும். புறச்சுட்டு. அ, இ என்னும் சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சொல்லின் புறத்தே நின்று பொருள் தருவது புறச்சுட்டு எனப்படும். எடுத்துக்காட்டு அவ்வீடு, இக்குதிரை, அம்மரம். அண்மை சுட்டு. இவன், இது, இம்மரம், இவ்வீடு. இச்சொற்களில் உள்ள இ என்னும் சுட்டெழுத்து அருகில் உள்ளதை சுட்டும். எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டு. அவன், அது, அக்கோவில் என்னும் சொற்களில் உள்ள அ என்னும் சுட்டெழுத்து தொலைவில் உள்ளதை சுட்டும். எனவே இது சேய்மை சுட்டு எனப்படும். சுட்டுத்திரிபு. அந்த வீடு, இந்த பெண், இந்த மரம். இச்சொற்களில் உள்ள அ, இ என்னும் சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து வழங்குவதை சுட்டுத்திரிபு என்பர். நன்றி, வணக்கம்.